தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. T V K இந்த பார்ட்டியில மற்றவங்க சேர்ந்திருந்தா கூட இவ்வளோ தூரம் பேசப்பட்டிருக்குமான்னு தெரியலங்க. ஆனால் sengottaiyan சேர்ந்தார் பார்த்தீங்களா, ஒட்டுமொத்த தமிழக அரசியல் கட்சிகளுமே பேச ஆரம்பிச்சிருச்சு. இதோட அடுத்த கட்ட நிச்சயம் எங்கெங்க போயிட்டு இருக்கு, இதெல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆக்சுவலாக இது டிவிகே கேடர்ஸ்க்கு தர்ம சங்கடமான விஷயமா தான் இருக்கும். ஆனால் எல்லா பக்கமான நியூஸ் அலசிக்கிட்டு இருக்கோம்ல, அதனால் இதையும் சொல்லிடுறேனே. சமீபத்தில் sengottaiyan செய்தியாளர் சந்திச்சார் பார்த்தீங்களா, தாவேக்கால இணைஞ்ச கையோடு. அப்போ கவனிச்சிங்களா, தாவேக்காவோட முக்கியமான நிர்வாகிகள், அதாவது விஜய் அவர்களுக்கு அடுத்த இடத்துல இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள் அமர்ந்திருந்தாங்க. அவங்களுக்கு மத்தியில sengottaiyan அண்ணன் அமர்ந்திருந்தார். அப்போ செய்தியாளர்கள் பலதரப்பட்ட கேள்விகளை கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாத்துக்கும் மறுத்து மறுத்து பதில சொல்லிட்டு இருந்தார் sengottaiyan. ஒரு இடத்துல sengottaiyan என்ன சொன்னாரு, நான் எல்லாம் அடிக்கடி கட்சி விட்டு கட்சி ஜம்ப் பண்றவனா சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரு. பக்கத்துல யாரை வச்சுக்கிட்டு, இதான் தர்ம சங்கடம்னு சொன்னேன். ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் இவங்க இருக்கிற அந்த இடத்துலயே sengottaiyan அண்ணன் தன்னையே அறியாம இந்த ஒரு வார்த்தையில உதிர்த்துட்டாருங்க. இது கண்டிப்பா அவங்களுக்கு ஊண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அரசியல ஒரு விஷயம் தாங்க, நீங்க நிரந்தரமா ஒரே கட்சியில இருப்பீங்களான்றது நூத்துல பத்து பேர் இருந்தாலும் பெரிய விஷயம் தான். மிச்சம் தொண்ணூறு பேர் கட்சி மாறுறவங்கள தான் இருப்பாங்க பெரும்பாலும். ரைட்டு. ஆனா ஜெயக்குமார் அப்பயே எனக்கு டவுட் வந்துச்சு, என்னடா sengottaiyan வரைக்கும் பல பேர் பேசிட்டு அண்ணனை விட்டுருக்காங்களே, அவர் சார்ந்து ஏதாவது பேசுவாங்களே அப்படின்ட்டு பேசினாங்க பல பேரும். சமீபத்தில் ஒரு விஷயத்த கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. அடுத்து என்ன, ஜெயக்குமார் அண்ணன் டிவிக்கில் சேர போறார் அப்படின்ட்டு. ஆனால் எங்களுக்கு உறுதியாக தெரியும் அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மிப்பானு. ஏன்னா ஜெயக்குமார் அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் கட்சி மாறுறவர் கிடையாது. இது கண்டிப்பாக அவரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்டாங்க, என்னங்க நீங்கள் ஏதோ டிவிக்கில் சேர போறீங்களா அப்படின்ட்டு. அப்போ ஜெயக்குமார் அவருக்கே உரித்தான பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அதில் பதில் கொடுத்தாப்புல. என்னென்ன சொன்னார்னா, நான் தாவைக்கால சேர போறேன்னு அவரு ஷாக் ஆகுறாரு. முதல்ல ஷாக் ஆகிட்டு, இதை கேட்டால் எனக்கு சிரிப்பு தான்பா வருது, நடக்காது கண்ணா நடக்காதுன்னு அவரோட பாடி லாங்குவேஜ் யோசிச்சு பாருங்க இந்த டைலாக. நான் இன்னும் பெருசாக மதிக்கிற ஒருத்தர்னா sengottaiyan தான் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவர் கட்சியில் இருக்கும் போதும் sengottaiyan அவர்களுக்கு இவருக்கும் எந்தவித முரணும் பெருசாக ஏற்பட்டதில்லை. ஸோ இன்னும் நான் அண்ணனை பெருசாக தான் மதிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு ஜெயக்குமார். எங்க இருந்தாலும் வாழ்கன்னு சொல்லியிருக்காருங்க. எங்க இருந்தாலும் சென்ஸ் எந்த ஊர்ல கிடையாது, எந்த கட்சியில sengottaiyan அண்ணன் இருந்தாலும் அவர் வாழ்கன்ற மாதிரி அந்த தனிப்பட்ட பிரியம் இருக்கும்ல, அந்த கண்ணோட்டத்தில் பேசியிருக்காரு.
எனக்கு என்னைக்குமே ஒரே கட்சி தான், செத்தா கூட என் மேலே அதிமுக கொடி தான் போர்த்தப்படணும்னு உணர்ச்சி வசப்பட்டே பேசியிருக்காரு. யார் வீட்டு முன்னாடி காத்திருந்தோம், இந்த வரியை நோட் பண்ணுங்க, யார் வீட்டு முன்னாடி காத்திருந்தோம் அதுக்கப்புறம் கட்சியில் போய் சேரணும், பதவி வாங்கணும், அப்படிப்பட்ட நான் இல்லைப்பா அப்படின்றாரு. ஏன்னா விஜய் அவர்கள் சார்ந்து பொதுவாக பல பேர் வைக்கிற விமர்சனம் என்ன, எதுவாக இருந்தாலும் இவர் போக மாட்டாரு, பணம் இவருக்கு வர வைக்கிறாருன்றாங்களே, அதைத்தான் மறைமுகமாக குத்தி காமிச்சிருக்காரு. யூடியூப்ல வருமானம் வர்றதுக்காக தான் ஏதோ நான் டிவிக்கில் சேர்ந்துட்டேன்னு போட்டுட்டு இருக்காங்க, அதெல்லாம் கிடையாதுப்பா, செவிடு, அந்த யூடியூப்ல இருக்கிற பசங்களும் காசு பார்க்கணும்ல, வருமானம் வரணும்ல, அதுக்கு என் பேரை பயன்படுத்திக்கிறாங்களா, பட்டு போட்டுமே அப்படின்னு பெருந்தன்மையாக பேசியிருக்காப்புல. நீ போடு கண்ணா, என்ன போடுறியோ போடு அப்படின்றாரு. அதான் டிவிகேல நம்ம டிஜே ஜெயக்குமார் அண்ணன் ஜாயின் பண்ணதே பல பேர் வீடியோஸ் போட்டாங்களே, அதான் சொல்றாரு, நீ போடுறதை போட்டுக்கோ, வருமானம் தானே உனக்கு வேணும், என் பேரை வச்சு பார்த்துக்கோ அப்படின்றாரு. புலிக்கு வாளா இருப்பனே தவிர எலிக்கு தலையா இருக்க மாட்டேன்னு சொல்றாரு. புரியுதா? ஓகே, எலிக்கு தலையா இருந்து பிரயோஜனம் இல்லை, புலிக்கு வாளா இருக்கிறது தான் எனக்கு பெருமைன்னு சொல்லியிருக்காருங்க. ஓப்பனாக சொல்லிடுறேனே, அவர் புலின்னு மென்ஷன் பண்றது அதிமுகவை, எலின்னு மென்ஷன் பண்றது தாவைக்கான் மட்டும் ஒரு வட்டத்துக்குள்ள அடைச்சிடாதீங்க, அவரோட கண்ணோட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற கட்சிகளை மென்ஷன் பண்ணி சொல்றாரு. இந்த கட்சி தான் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட துறைகளில் என்ன அமைச்சரா வச்சு அழகு பார்த்துச்சு, இது அதிமுக கட்சி தான். கட்சியில் அவ்வளோ போஸ்டிங்ஸ் எனக்கு கொடுத்ததும் அதிமுக தான். அப்பேற்பட்ட கட்சியில் இருக்கிறதாப்பா எனக்கு பெருமை, அதை விட்டு அந்த கட்சி போகிறேன் இந்த கட்சி போகிறேன் அதெல்லாம் நடக்காதுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ இது மூலமாக தெளிவாக ஒரு விஷயம் புலப்பட்டுருச்சு, ஜெயக்குமார் அண்ணன் டிவி கேட போக மாட்டார் அப்படின்ட்டு. ப்ரோ நீங்கள் தானே சொல்லுவீங்க அரசியல் நிரந்தரமான ஒரு விஷயமே கிடையாதுன்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்ப்போம், அரசியல் சார்ந்த காலம்னு ஒன்று இருக்குது, அது பதில் சொல்லும். இதுக்கு மத்தியில் ஒரு விஷயம் உங்களுக்கு காமிச்சிடுறேன். sengottaiyan அண்ணனோட கோபி ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே பார்த்தீங்களா கட்சி அலுவலகம் சார்ந்து அந்த ஒரு பேனரு, எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், விஜய் அவர்கள். ஸோ பேனர் அப்டேட் பண்ணியிருக்காருங்க.
Sengottaiyan அவர்கள் மேலே கண்டிப்பாக அதிமுகவினர் அதிருப்தியில் இருப்பாங்க. அண்ணா அதிருப்தியில் போனாப்புல வெளியே, பட் அதிமுகவில் இருக்கிறவங்க அண்ணன் மேலே அதிருப்தியில் இருப்பாங்க. அதில் அந்த செங்கை ராமச்சந்திரன் இருக்கார்ல, அவர் உணர்ச்சி வசப்பட்டு ஆவேசமாக ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்ன அவரை ட்ரிகர் பண்ணி விட்டுருக்குன்னா, அதிமுக திமுக ஒன்றுன்ற தொனியில் அவர் பேசியிருக்க மாதிரி தான் இவர் அந்த வீடியோவில் சொல்லியிருக்காப்புல. அவர் எந்த அளவுக்கு ஆதங்கப்பட்டு sengottaiyan அவர்கள் சார்ந்து பேசுறாங்க அப்படின்றத இப்போ நீங்களே பாருங்க.
மரியாதைக்குரிய sengottaiyan அண்ணன் அவர்களுக்கு வணக்கம். அண்ணா, யாரு வேணா எந்த இயக்கத்துல வேணா சேரலாம், அது அவங்கவங்களோட விருப்பம். ஆனா திமுகவும் அண்ணா திமுகவும் ஒண்ணு, இது ரெண்டும் வேற இல்ல அப்படின்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை மிகவும் குறைஞ்சிருச்சுங்கண்ணா. ஏன்னா புரட்சி தலைவர் திமுக எதிர்த்து தான் இந்த கட்சி ஆரம்பிச்சார். அவருக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க திமுக. புரட்சி தலைவி அம்மா அவர்களை சட்டசபையில ஒரு பெண்ணுன்னு பார்க்காம எவ்வளவு துன்புறுத்துனாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எவ்வளவோ ஒரு பெண்ணா இருந்து திமுகங்கிற தீய சக்தி எதிர்த்து தான் இந்த கட்சியை நடத்தினாங்க. கடைசியில அம்மா உடம்பு முடியாது இருந்தப்ப கூட அவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும். நீங்க பத்து முறை எம்எல்ஏ ஆக இருக்கா ஒவ்வொரு தடவை உங்க தொகுதியில போய் பிரச்சாரம் பண்ணும்போது திமுக தீய சக்தி, திமுக சரியில்லை, திமுக வேற அண்ணா திமுக வேறன்னு சொல்லி தான் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கியிருக்கீங்க. அப்ப ரெண்டு ஒண்ணுன்னு தெரிஞ்சுட்டு பொய்யா சொன்னீங்க இல்ல இல்லையா? இல்ல நீங்க இப்ப எல்லாரும் ஒன்றிணைஞ்சிருந்தாலோ, ஒருவேளை நீங்க இப்ப பொறுப்புல இருந்திருந்தாலோ அண்ணா திமுக ஆட்சியைத்தான் தூய ஆட்சின்னு சொல்லியிருப்பீங்க. ஏன் நீங்களே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரா இருக்கப்போ எத்தனையோ நல்ல திட்டங்களை எடப்பாடியார்கிட்ட அனுமதி வாங்கி எடப்பாடியாரோட தலைமையில அதை அறிவிச்சு அந்த திட்டத்தையும் பாராட்டி இது அதிமுக நல்ல ஆட்சி, தூய ஆட்சி, அம்மாவின் ஆட்சி நீங்களே சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு நீங்க வேணா மாத்தி பேசலாம், ஆனா அதிமுக தொண்டர்கள் மாத்தி பேச மாட்டாங்க. ஏன்னா புரட்சி தலைவர் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவர் தான் கட்சி, கட்சி தான் அவர், அவரே போயிட்டார், கட்சி இருக்காது. நாங்க இது வரைக்கும் கட்சி இருக்கிற காரணம் தொண்டர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிகப்பெரிய ஆளுமை, இந்தியாவே திரும்பி பார்த்தது. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்க தான் கட்சி, கட்சி தான் அவங்க, அவங்க போயிட்டாங்கன்னா கட்சி இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கட்சி இருக்குன்னா அதுக்கு காரணம் தொண்டர்கள். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இதுவரைக்கும் அதிமுக சரித்திரத்திலேயே அதிக சீட் எழுபத்தஞ்சு சீட் ஜெயிச்சு எதிர்கட்சியில தலைவரை இன்னைக்கு உட்கார்ந்து இருக்காருன்னா அதுக்கு யாரு காரணம்? தொண்டர்கள். அதனால அம்மா அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு பின்னாடி நூறு ஆண்டு காலம் இந்த கட்சி இருக்கும் அப்படின்னு யாரை நம்பி சொன்னாங்க தெரியுங்களா? மன்னிக்கவும், எந்த தனி மனிதனையும் நம்பி சொல்ல, தொண்டர்களை நம்பி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாமக்கல்ல செல்வ கணபதி அண்ணன் திமுக தூக்குனாங்க, அங்க ஜெயிக்கலான்னு. ஜெயிக்க முடிஞ்சதா? இல்ல. இன்னைக்கு நம்ம தான் அண்ணா திமுக தான் ஜெயிச்சிட்டு இருக்கோம். இதே சேடப்பட்டி முத்தையா அண்ணன் மதுரையில இருந்து தூக்குனாங்க, அதுக்கப்புறம் மதுரையில நம்ம ஜெயிச்சுட்டு தான் இருக்கோம். இங்க தோப்பு வெங்கடாச்சலன் அவர்கள் போனதுக்கு அப்புறமா அங்க சாதாரண ஜேகேங்கிற கிளை செயலாளர் அவர்கள் ஒரு முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலன் தான் எதிர்த்து ஜெயிக்கிறாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் அவர் போய் தனி கட்சி ஆரம்பிச்சு அவ்வளோ பிரஸ் மீட் கொடுத்து ஒரு பிம்பத்தை உருவாக்குனப்போ கடம்பூர் ராஜன் அவர்கள் ஜெயிச்சார். எதுக்காக சொல்றேன்னா, தொண்டர்கள் தான் சும்மா கையெடுத்து கும்பிட்டு எம்எல்ஏ போறங்காட்டிக்கு ஓட்டு விழுகிறது இல்ல. தொண்டர்கள் தான் ஒவ்வொரு வீடா போய் பூத் ஏஜென்ட் தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் தான் ஒவ்வொரு வீடுக்கா போய் இது எங்க கேண்டிடேட்டு, ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, நாங்க இந்த நல்லதெல்லாம் செஞ்சிருக்கிறோம், திமுக இந்த கெட்டதெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. நீங்க வேணா சொல்லலாம் திமுக ஒண்ணு அதிமுக ஒண்ணுன்னு, ரெண்டு ஒண்ணு அல்ல. திமுக குடும்ப கட்சி, அதிமுக ஜனநாயக கட்சி. திமுகல அடுத்த முப்பது வருஷம் ஆனாலும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க தான் ஆட்சி பண்ணணும். ஆனா அண்ணா திமுக அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு யாரு வேணா இங்க இருக்கிறவங்க முதலமைச்சரா ஆக முடியும். அதிமுகவோட திட்டங்கள் எல்லாத்துக்கும் மக்களுக்காக இருக்கும். திமுக அவங்க குடும்ப வளர்ச்சிக்காக தான் திட்டத்தையே பிளான் பண்ணி போடுவாங்க. எப்படி ஒரு டிவி கனெக்ஷன் எல்லாத்துக்கும் டிவி கொடுத்துட்டு கேபிள் கனெக்ஷன்ல வசூல் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி. அது எல்லாத்தையும் தாண்டி அதிமுக யாராவது ஒரு உறுப்பினர் தப்பு பண்ணா பயப்படுவாங்க, ஐயோ கட்சி நடவடிக்கை எடுத்துருன்னு அம்மாவும் தூக்கி எறிஞ்சிருவாங்க, எடப்பாடியாரும் தூக்கி எறிஞ்சிருவாரு. திமுக தப்பு பண்ணா அந்த ஞானசேகரனுக்கு அடைக்கலம் கொடுத்த மாதிரி கொடுப்பாங்க. அதனால நீங்க வேணா சொல்லலாம் திமுக அதிமுக வேற இல்லைன்னு, இது ரெண்டும் வேறு வேறு. திமுக தீய சக்தி தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரெண்டு கோடி தொண்டர்களும் நீங்க சொல்ற தூய ஆட்சியை ஒன்றிணைந்து வேலை செஞ்சு எடப்பாடியார் தலைமையில சென்ட் ஜார்ஜ் கோட்டையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்க போறது உறுதி, உறுதி, உறுதி என்பதை உங்களுக்கு அன்போட சொல்ற கடமைப்பட்டிருக்காங்கன்னா நன்றி, வணக்கம்.
ஸோ ஒட்டுமொத்த அதிமுகவினரோட ஒரு சாம்பிள் மாதிரி சிங்கை ராமச்சந்திரன் பேச்சு அமைஞ்சிருக்கா. ஓகே, அரசியல் சார்ந்த அப்டேட்ஸை பார்த்துறீங்களா? அடுத்து கொஞ்சம் ஜனநாயகம் பக்கம் வாங்க. இந்த ஆடியோ லான்ச் ஈவெண்ட் நடக்க போதில் Thalapathy Thiruvizha அப்படின்ற பேரில் மலேசியாவில் டிக்கெட்ஸ்லாம் பயங்கரமாக விற்று தள்ளிக்கிட்டு இருக்கு. உண்மைதான் மக்களே, அந்தளவுக்கு விற்று தள்ளிக்கிட்டு இருக்கு. இதில் டிக்கெட்ஸ் வாங்கியிருப்பாங்களே அவங்கெல்லாம் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. டிக்கெட்டோடு சேர்த்து ஃபோட்டோ போட்டு நல்ல கெஸ்ட்டாக கூட்டிகிட்டு வாங்கப்பா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக டிக்கெட் விலை மேலே தான் இருந்திருக்கும் பயங்கரமாக. அப்படியே அந்தளவுக்கு விற்று தீர்ந்து போகுது அப்படின்னா இதுதாங்க விஜய் அவர்களுக்கு இருக்க மாசுன்னு சொல்றது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க தமிழ் தெரிஞ்ச பல பேரை தன்னகத்தை வச்சிருக்காங்களே. இதெல்லாம் ஒரு சில நடிகர்கள் மட்டும் தான் பண்ண முடியும். அதை அவர் பண்ணியிருக்காரு. என்ன சினிமா அரங்கில் கிடைச்சிருக்க அந்த மணி மகுடம் இருக்கு பாருங்க, அது அரசியலில் அவர் கிடைக்க போதா இல்லையான்றதான் அடுத்த பில்லியன் டாலர் கொஸ்டினாக இருந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நம்மளுக்கு சொல்லிடும், இவர் தொடர்ந்து அரசியலே பயணிக்க போறாரா இல்ல திரும்ப மூடப்பட்ட சினிமா கதவு இவரே திறக்க போறாரா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மத்தியில் இந்த கெஸ்ட்டை பத்தி சொன்ன பாத்தீங்களா, இந்த கெஸ்ட் லிஸ்ட்ல இன்னொருத்தவங்க ஆட் ஆயிருக்காங்க, ஸ்வேதா மோகன் அவர்கள். இவங்களும் அந்த ஈவெண்ட்ல பாட போறாங்க மக்களே. இதை உறுதிப்படுத்தி அவங்களும் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க.
ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் ஒரு கான்சர்ட் முடிச்சுட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நிகழ்வு நடந்தது. நாங்கள் வந்து ஃபுல் கான்சர்ட்டை முடிச்சிட்டோம். அண்ட் நானும் என்னோட பேண்ட் எல்லாரும் சேர்ந்து வணக்கம்லாம் சொல்லிட்டு we took a bow and all that. We didn't realize that um, we didn't have a Vijay sir song in the concert list. So concert முடிச்சுட்டு ஆடியன்ஸ்ல இருந்து ஒரு பெரிய சத்தம், விஜய் சார் சாங் பாடல, விஜய் சார் சாங் பாடிட்டு தான் இங்கேருந்து போனோம் அப்படின்னு.
ஸோ இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் லைஃப்லேயே மறக்க மாட்டேன். விஜய் சாரோட பாட்டு பாட ஆரம்பிக்கும் போது வர்ற ஒரு ஆர்வம், the response, அது வந்து சம்டைம்ஸ் it's மோர் தென் நாங்கள் நாங்கள் பாடுறது எங்களுக்கே கேட்க முடியாது, அந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் வரும். என் கான்சர்ட்ல ஒரு தளபதி சாங் ஆரம்பிக்கும் போது கிடைக்கிற ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு மேட்னஸ் அப்படின்னா ஒரு ஃபுல் லெங்த் கான்சர்ட் எப்படி இருக்க போகுதுன்னு யோசிக்கும் போதே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. ஒரு திருவிழாவாக இருக்க போது, அதுதான் Thalapathy Thiruvizha. என் கூட நிறைய உங்களோட ஃபேவரட் சிங்கர்ஸ், மியூசிஷியன்ஸ் எல்லோரும் ஒரு கான்சர்ட்டே கொடுக்க போகிறோம். உலகம் எங்கே இருக்கிற தளபதி ஃபேன்ஸ் வந்துடுங்க to K L on the twenty seventh of December at Bukit Jalil Stadium. We are waiting.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரு ஒரு வினா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. தாவேக்காவுக்கு ஒவ்வொரு அரசியல் ஆளுமைகளாக உள்ள வராங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ sengottaiyan அண்ணன் வந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வராங்கன்னு வச்சுக்கோங்க. இதை வச்சு மட்டும் தேர்தலில் ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா கட்சி கட்டமைப்பு ரொம்ப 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 முக்கியம், களப்பணி அதை விட ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்போது இந்த கேள்விக்கான பதிலை நல்லா யோசிச்சுட்டு சொல்லுங்க மக்களே. ஸோ இல்லை ப்ரோ, வெறும் ஒவ்வொருத்தராக உள்ள வரதுனால மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டிவிக்கு ஃபுல்லால் ஜெயிச்சிட முடியாதுன்னு யாருன்னா சொல்றீங்கன்னா, அப்போ இனிமேல் அந்த கட்சி என்ன செஞ்சால் சரியா இருக்கும், எது அமைஞ்சா அந்த கட்சிக்கு சாதகமாக சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.